அன்பு நேயர்களே வணக்கம். குரு புஷ்ய யோகம் இது என்ன திடீர் என்று ஒரு யோகமா? அப்படியெல்லாம் இல்லை. தினம் தினம் திருநாள் என்று நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு சிறப்பு வரும். அந்த நாளிலே என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்து செய்துவிட்டோம் என்றால் அந்த சிறப்பை நாம் லாவகமாக கைவர பெற்றுக் கொள்ளலாம். வியாழன் என்பது குரு, இது அனைவருக்கும் தெரிந்ததுதான். அனைவருக்கும் தெரிந்த விஷயம் என்றாலும் கூட இந்த நாளிலே சந்திரன் எங்கு செல்கிறார், எந்த இடத்தின் வழியாக செல்கிறார் என்றால் நீங்கள் வானத்தில் பார்த்தாலே புரிந்து கொள்ளலாம். பூச நட்சத்திரத்தின் வழியாக சந்திரன் செல்லக்கூடிய நாளிலே ஒரு வியாழக்கிழமை அமையும் போது அது குரு புஷ்ய யோகம் என்று பெரியோர்களால் சொல்லி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே என்ன சிறப்பு? பணம் தொடர்ந்து சேரும். மகாலட்சுமி வீட்டிலே குடிகொண்டு இருப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள், சில முக்கியமான நாளை பார்த்து கோளை பார்த்து செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கு பலன் தரும். வரக்கூடிய நன்னாளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வீட்டிலேயே சில வேலைகள், அது மந்திரம் தந்திரம் எந்திரம் என்றெல்லாம் நாம் சொல்கிறோம் அல்லவா, அதில் பல சிக்கல்கள் எல்லாம் இருக்கிறது என்று பயந்து விடாதீர்கள். இது அந்த நாளுக்கான விஷயத்தை நாம் இல்லத்திலே செய்வது. நல்ல நல்ல வீட்டிற்கு தேவையான விஷயங்களை அன்று செய்யுங்கள். உங்கள் வீட்டிற்கு தேவையான முக்கிய பொருட்களை வாங்கி இல்லத்திற்குள்ளே வைத்துக் கொள்வதற்கு சிறப்பான நாளாக அமையும். அன்று மாலையிலும் கூட நீங்கள் இந்த பூஜையில ஈடுபடலாம். குரு பகவானுக்கான பூஜை, சனி பகவான் குரு பகவான் இருவருக்கும் இணைந்த ஒரு பூஜை என்று வைத்துக் கொள்ளுங்களேன். இவை இரண்டையுமே நாம் கண்களால் பார்த்து அந்த பேரானந்தத்தை, அந்த அருளை பெற முடியும். இரண்டும் ஏதோ ஒரு வகையிலே ஒன்றோடு ஒன்று தொடர்பு, ஒன்று நாளிலே தொடர்பு, மற்றொன்று நட்சத்திரத்திலே சந்திரன் மூலமாக தொடர்பு. இந்த நாளிலே அதிகாலையிலே நீங்கள் எழுந்து குளித்து நீராடி மகாலட்சுமிக்கான ஒரு பூஜையை செய்யும் போது குரு பகவானையும் சனி பகவானையும் நினைந்து, முழுமுதற் கடவுள் விநாயகனை நினைந்து செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி தரும். இந்த நாளிலே வேறு என்ன செய்யலாம்? உங்கள் இல்லத்திற்கு தேவையான அருமையான செடிகளை புதிதாக வாங்கி நட்டு வளர்க்கும் போது செல்வச் செழிப்பை தரும். பெரும்பாலும் மாதுளம்பழம் அல்லது பழ வகைகளை தரக்கூடிய செடிகள். அதேபோல் துளசி மாடம் இருந்தால் அங்கு புதிதாக செடி வைக்க வேண்டும் என்றால் இந்த நாளிலே வைப்பது சிறப்பை தரும். ஏனென்றால் இந்த நாள் மேலும் ஒரு சிறப்பை பெறுகிறது. என்னவென்றால் இந்த நாள் மேல் நோக்கு நாளாக அமைகிறது. ஆகையினாலே செடி வைப்பதற்கு மிக உகந்த நாளாக இருக்கிறது. இப்படி பல வகைகளிலே மிகச் சிறப்பான நாளாக அமைகிறது. அது மட்டுமல்ல, கடகராசியிலே சந்திரன் இணைந்து அந்த பூச நட்சத்திரம் வந்து அதே ராசியிலே சந்திரன், அந்த சந்திரன் சனியுடைய அருமையான நட்சத்திரங்களில் ஒன்று.
முக்கியம் சனியுடைய நட்சத்திரம் என்றாலும் கூட குருவோடு தொடர்புடைய நட்சத்திரம். பிரகஸ்பதி பிறந்தது இந்த நட்சத்திரத்தில் தான். ஆகையினால் இந்த நாளை தவற விடாதீர்கள். உங்களுடைய இல்லத்திலே மேலும் செல்வச் செழிப்பு வளர வேண்டும் என்றால் உங்களிடம் தங்க நாணயங்கள் ஏதேனும் சிறிதளவு இருந்தாலோ வெள்ளி நாணயம் இருந்தாலோ தங்கம் அல்லது வெள்ளி உலோகங்களை சிறிதளவாவது ஒரு மஞ்சள் துணியிலே ஒரு மஞ்சள் கிழங்கோடு சேர்த்து அதனை முடிந்து உங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய பணம் வைக்கக்கூடிய இடத்திலே அல்லது பீரோவிலே வைக்கலாம். வியாபார ஸ்தலம் என்றால் கல்லா பெட்டியிலே வைப்பது என்பது தொடர்ந்து பணம் வரும், பணம் சேரும். இப்போது எல்லாம் ஆன்லைன் ஆகிவிட்டதே, எல்லாம் செல்போனுக்குள்ளே இருக்கிறதே என்றால் செல்போனை மஞ்சள் துணியிலே கட்டி பெட்டியிலே போட்டுவிடுங்கள், பிரச்சனை பல தீர்ந்து விடும். இதுவும் ஒரு தந்திர வகைக்குள் அடங்கும். செல்போனினால் நாம் எப்படி லாவகமாக பணம் பெற வேண்டுமோ, பணத்தை தர வேண்டுமோ அப்படி செயல்படுத்தலாம். இல்லை என்றால் சிக்கல் வருகிறது. ஆகையினால் இதையும் அந்த மந்திர தந்திர வகைக்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும். தேவையற்று நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்கிறீர்கள் என்றால் அதை சிறப்பாக அதற்கு சிறப்பு செய்து இப்படி செய்வது சிறப்பாக தான் இருக்கும். இதை ஒரு நகைச்சுவை என்று எடுத்துக்கொள்ளாதீர்கள். நகைச்சுவையாக எடுத்துக்கொண்டாலும் சந்தோஷமாக சிரித்துவிட்டு இந்த குரு புஷ்ய யோகத்திலே நான் சொன்ன காரியங்களை செய்யும் போது வெற்றி மீது வெற்றி வந்து உம்மை சேரும். இதுதான் நான் எதிர்பார்ப்பது. அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் அழுத்தவில்லை என்றால் தயவுசெய்து அதை செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு மிக முக்கியமான விஷயம். இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.